சார், தமிழகம் தேர்தல் முடிஞ்சாச்சு, முடிவுகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாஜக வந்து எந்த மாதிரியான ஒரு பொசிஷனை பெற போறாங்க, எவ்வளவு இடத்துல வின் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ஆளும் திமுக மீது உள்ள அதிருப்தி எந்த அளவுக்கு இருக்க போகுது, எதிர்கட்சியாக பேரளவில் இருக்கும் அஇஅதிமுக எந்த அளவு பெர்ஃபார்மன்ஸை காட்ட போறாங்க அப்படி நிறைய கேள்விகள் நாம் பேசிக்கொண்டு இருக்கும் இந்த நொடியிலிருந்து சரியா ஒரு மாதத்துக்கு பிறகு இதற்கு இது இதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி நம்ம பயணம் செய்யறோம் சார். மூன்று வருடம் கம்ப்ளீட் ஆகி நான்காம் வருடமும் தொடங்குது இப்போதைய ஆட்சியாளர்களுக்கு. இந்த அதிருப்தி, இந்த மாதிரியான ஒரு எதிர் ஸ்திரமான எதிர்கட்சி இல்லாமை, எதிர்கட்சி நாங்க தான் அப்படின்னு அது எதிர்கட்சிக்காக வேகமா பேசி வரும் தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்களினுடைய செயல்பாடுகள், இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்பட போகுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான களம் இப்போதே தயாராகிவிட்டதா?
களம் தயாராகி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் தயாராகி கொண்டிருக்கிறது. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி என்பது நீங்க வாங்குற சீட்டை வச்சு இல்லைங்க. ஓகே, இன்னைக்கு கண்டிப்பாக அறுபத்தாறு தொகுதிகளில் வந்து வின் பண்ணி அதிமுக வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து எதிர்கட்சியாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா எந்த விதமான ஒரு அரசியலை வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள், அதுல வந்து நம்ம ஸ்டாலின் ஐயாவை பாராட்டணும். அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்த போது மின்சார கட்டணத்துக்கெல்லாம் வந்து கருப்பு சட்டை போட்டுட்டு இது கொடியெல்லாம் காமிச்சார் அவரு. ஆனா அவர் வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து ஏத்தினது போது அதிமுக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா அவர்கள் பெருசா குரல் கொடுக்கவே இல்லை. அவருக்கு வந்து தெரியும், நான் நீங்க ஏத்தின போது நான் குரல் கொடுத்தேன், நான் வந்து கருப்பு கொடி காட்டினேன், மக்கள்கிட்ட வந்து ஒரு இதை இமேஜை கிரியேட் பண்ணேன். நான் ஏத்தும் போது வந்து நான் ஏத்திட்டு இருப்பேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, மத்திய அரசு மேல பழி போட்டுட்டு வர்றாரு, மத்திய அரசு எங்களை ஏற்ற சொல்லிட்டு. ஆனா அவர் பாஷையில சொல்லணும்னா ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு தான் எங்களை ஏற்ற சொல்லிட்டு, அதனால தான் ஏற்றணும்னு சொல்லிட்டு அவங்க மேல பழி போட்டு கம்முன்னு உட்காந்துருவார். பணம் இல்லையா, டெவலப்மெண்ட் பண்ண முடியலையா, ஒன்றிய அரசு எனக்கு வந்து வரி கொடுக்கல, வஞ்சித்து விட்டது, அப்படியே உட்காந்துருவார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவர் கத்துக்கணும். இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி, எப்படி வந்து மடைமாற்றம் செய்வது, நம்மளோட இயலாமையை வந்து மற்றவர்களால் தான் எங்களால் பண்ண முடியல அப்படின்னு மடைமாற்றம் செய்கிறார். இப்போ எதிர்கட்சி தலைவர் அப்படி கூட பண்ண வேண்டாம். அவங்க வந்து என்னென்ன மக்களுக்கு வந்து நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க, என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, என்ன டெலிவர் பண்ணாங்க, நீங்க அதை சொல்லணும் இல்லையா? அந்த ஒரு ரெண்டரை வருடங்களாக நீங்க உள்கட்சி பூசல்லையே, ஒற்றை தலைமை இரட்டை தலைமை அந்த சண்டையிலேயே வந்து நீங்க வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்தை விட்டுட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இதுலதான் பாத்தீங்கன்னா Annamalai ஐயா அவர்கள் வந்து சி எதிர்கட்சி தலைவராக இல்லைன்னா கூட மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் போய் கொண்டு போய் செல்ல செல்ல வேண்டும், என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்க என்ன வாக்குறுதி நிறைவேற்றினீர்கள், அது கேட்க கேட்க தானே வந்து மக்களுக்கு ஒவ்வொரு வாக்குறுதியை நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்க அவங்க. இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி வந்தது?
ஈரோடு கிழக்கு தேர்தலில் தோத்து போயிடுவோன்னு தெரிஞ்ச உடனே தானே அவர் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் பிப்ரவரியில சொல்றாரு, மார்ச் மாதம் வரும்போது உங்களுக்கு வந்து நிதிநிலை அறிக்கையில நான் கொடுப்பேன்றாரு. ஸோ நீங்க சொன்னதை செய்யுங்கன்றதுதான் கேள்வி. ஸோ அதை வந்து நிர்பந்திச்சு அப்புறம் அந்த அரசு அங்க அமைச்சர்கள் மேல உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து எடுத்து வைப்பது க எதிர்கட்சி தலைவரோட கடமை. அது வந்து அப்புறமா கேஸ் கோர்ட்ல ஃபைல் பண்ணி அது வந்து தீர்ப்பு வருவதற்கு நாளாகட்டும். ஆனா இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, என்ன குற்றச்சாட்டு இருக்குது அதை எடுத்துன்னு போய் கோர்ட்ல வைக்கணும். ஸோ அந்த எனர்ஜி கம்பெனி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, ஐநூறு கோடி ரூபாய் ஊழல். இவர் மேல கேஸை ஃபைல் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு? ஒண்ணுமே நடக்கல. அப்போ ஏதோ உண்மை இருக்கிறது. பிடிஆர் பயணிகள் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடி ஆடியோ லீக் இருந்தது, அதை தான் இவர் எடுத்து வந்து வச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட பதவியே மாற்றினாங்க. ஸோ இதை மாதிரிலாம் பண்ணணும் நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த மாதிரி போல்டான ஸ்டெப் ஏன் எடுக்க முடியல? ஸோ அதுல தான் பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக, அதாவது இந்த மாதிரியான நடவடிக்கை எண்ணிக்கையின் அடிப்படையில் இல்லை, மக்களோட எண்ணங்களை பிரதிபலிக்கும் மூலமாக எதிர்கட்சி தலைவராக வந்து திமுக எதிராக வந்தார் வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு இது மாத்து ஒரு ட்ரைலர் ட்ரைலர் மேட்ச் மாதிரி வச்சுக்கோங்களேன். இதை இந்த ட்ரெய்லர் மேட்ச் மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொகுதிகள் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து பதினஞ்சு இருபதுலாம் சொல்லி நம்ம வந்து மக்களை வந்து ஏமாற்ற வேண்டாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதிகள் ஷோர் ஷார்ட்டாக வருங்க. கோவை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, அப்புறம் தர்மபுரி. இது வந்து அஞ்சு வந்து highest probability. Of course June நாலாம் தேதி மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி தான். ஆனால் இந்த ஐந்துக்கு வந்து ninety nine point nine nine percent probability இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி இருக்கு, அப்புறம் திரு இது இவர் நிற்கிறாருங்களா பாரிவேந்தர் பெரவலூர் இருக்கு, அப்புறம் வேலூர் ஏசி சண்முகம் ஐயா. இந்த மூணு வந்து அடுத்த செகண்ட் இது லெவலில் இருக்கு. So anywhere between five to eight Kanyakumari இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு எட்டு தொகுதிகள் வந்து ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி இருக்கு. அதில் வந்து anywhere between five five is the minimum அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். ஸோ ஃபைவ் டு எயிட் வரும். ஓகே, இது ஒரு இது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓட் ஷேர். ஸோ சில தரவுகள் ஒரு அடிப்படை ரெண்டு மூணு கருத்து கணிப்புகளில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதத்துக்கு மேலாக என்டிஏ கூட்டணி வரும். இருபதுலேருந்து இருபத்தைந்து தொகுதிகள், இருபத்தஞ்சு percentage vote share all over Tamil Nadu அப்படின்ற போது அந்த வந்து ஒரு செகண்ட் பொசிஷனுக்கு உண்டான ஃபைட் வந்து டஃபஸ்ட் ஃபைட் ஆகும். அதாவது அதி எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவா இல்லைன்னா வந்து Annamalai தலைமையில் இருக்கிற என்டிஏ கூட்டணியா தமிழகத்தில் அப்படின்ற போது இவர்களுக்கு நெருக்கடியாக ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை சதவீதம் வாக்கு தான் வந்து டிஃபரன்ஸ் டிஃபரன்ஷியேட்டராக இருக்க போகுது. ரெண்டு பேருமே வந்து ஏதாவது யாராவது ஒருத்தர் இருபத்தி ஆறு சதவீதம் வாங்குவாங்க, யாராவது ஒருத்தர் இருபத்தி நாலு சதவீதம் வாங்குவாங்க, இப்படிதான் இருக்குங்க. ஸோ அந்த இருபத்தி ஆறு இருபத்தி நாலு யார் வாங்க போறாங்க அதுதான். சரி, என்ன இருந்தாலும் என்டிஏ கூட்டணி வந்து இருபத்தி நாலு சதவீதத்தை நோக்கி போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட இம்பாக்டை வந்து இந்த இந்த தேர்தலை வந்து அவங்க வந்து பதிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். இதற்கு அப்புறமாக இன்னும் ஒரு ரெண்டு வருடங்கள் இருக்கிறது. இந்த ரெண்டு வருடங்கள்ல இன்னும் நீங்க சொன்ன மாதிரி மக்கள் மேல மக்களுக்கு வந்து திமுக அரசாங்கம் மேல நிறைய அதிருப்தி இருக்குது. இந்த அதிருப்தியை வெளிப்படுத்தும் வகையில் என்ன பண்ணல அவங்க, என்னென்னலாம் வந்து ரெவன்யூ லீக்கேஜ் இருக்கு, எங்கெல்லாம் வந்து காஸ்ட் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஒன்றரை வருட ஒன்றரை வருடங்களுக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக அந்த தேர்தல் பரப்புரை நடக்க ஆரம்பிக்கும். இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோடி ஐயா அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, நட்டா அவர்களும் சரி, இன்னைக்கு ஒரு மாநிலத்தை தேர்தல் முடிந்ததுன்னா அடுத்த மாநிலத்தை தேர்தல் நடக்க போகுது இல்லைங்களா, அந்த மாநிலத்துக்கு இன்னைக்கே போயிடுவாங்க தேர்தல் பரப்புரை அப்பயே ஆரம்பிச்சுவாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த ரிசல்ட் வரட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதவி ஏற்பு முடிந்தவுடன் ஆந்திராவுக்கு போய் ப பரப்புரை பண்றாங்களா இல்லையான்னு பாருங்க. ஆந்திராவில தான் அடுத்த ஒரு பெரிய மாநிலத்தை தேர்தல் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தல் பரப்புரை பண்ண போவாங்க, அதை மாதிரி ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முழு நேர அரசியல் மக்களுக்காக அந்த மாதிரியான ஒரு முழு நேர அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்க ஜூன் மாசம் நாலாம் தேதி முடிந்தவுடன் ஆரம்பிக்கப்படும் தமிழகத்துல. ஸோ அதற்கு மூலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து என்டிஏ கூட்டணி வந்து இங்க வந்து அமைக்க ஆரம்பிக்குன்னு நான் பார்க்கிறேன்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி. எல்லோருமே இந்த மத்தியில் ஆளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசை பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் கர்நாடகாவில் பிரச்சாரங்களில் ஒரு நூதனத்தை பார்க்க முடிந்தது. மேகதாட்டு அணை, அதுதான் அவங்க சட்டமன்ற தேர்தலையும் பிளக்கார்டா பிளே பண்ணாங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தலையுமே அதே தான் அவங்க சொல்றாங்க. கண்டிப்பாக மேகதாட்டு அணை கண்டிப்பாக நிறுவப்படும். அதுவும் நீங்க அடுத்த யார் ஆட்சிக்கு வந்தாலும் கவலை கிடையாது, நாங்க மேகதாட்டுவை இங்கேருந்து போறதுக்குள்ள காங்கிரஸ் வந்து நிறுவிடுவாங்க அப்படிங்கறத கன்ஃபார்மா சொல்றாங்க இந்த பிரச்சாரங்களிலும். அப்போ தமிழக அரசு போகிறது இல்ல மேகதாட்டு அணைக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டு அமைதியாக இருக்க போகிறதா?
சரி, அதாவது அவங்க வந்து தேர் வெரி கிளியர். கர்நாடகாவில் வந்து அவங்க வந்து எப்படி வாக்கு சதவீதத்தை வந்து இம்ப்ரூவ் பண்றது, இல்லை வாக்கு வங்கி வாக்கு அதாவது constituencies number of constituency increase பண்றதுல வந்து அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்தி கூட்டணி பற்றிலாம் கவலை இல்லை. அதாவது இந்தி கூட்டணி இவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் வந்து முன்னெடுத்து ஆரம்பித்த கூட்டணிலாம் சொல்றாங்க. நீங்க முன்னெடுத்து ஆரம்பித்த கூட்டணி நாங்கள் தான் பிரதமர் வேட்பாளராக சொன்னோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா உங்க பேச்சுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கணும்ல. அங்க நம்ம இங்க கட்டக்கூடாதுன்றோம், நம்ம மக்களுக்கு வந்து தமிழக மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குன்றோம். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து கார்கே அவர்களோட போயிட்டு ஒன்னா உட்கார்ந்து ஐயா இது மாதிரி நீங்க தாது மேகதாது அணை கட்டினீங்கன்னா தமிழகத்திற்கு வருகின்ற தண்ணீர் வரவு குறையும், இதனால எங்களுக்கு விவசாயம் பாதிக்கப்படும் எடுத்து சொல்லலாம் இல்லைங்களா? வேற என்ன மாற்று வழின்னு கண்டுபிடிக்கலாம்ல. இப்போ அதெல்லாம் பண்றதில்லை இவங்களுக்கு. இவங்களுக்கு தேர்தல் வரும்போது இவங்க மேகதாது அணையை பத்தி கவனம் இருப்பாங்க. அவன் வந்து கட்டியே தீர்வேன் அப்படின்னுவான். உண்மையில கட்ட போறாங்களா இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ வந்து நீங்க வந்து மக்களுக்கு வந்து அப்ப சொன்னா போதும், நீங்க வாக்கு வாங்குவதற்கு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி வாக்கு வாங்கிட்டு அப்புறம் கான்ஸ்டியூன்சி வின் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் வேற ஏதாவது இஷ்யூ வர ஆரம்பிச்சிடும்.
அதை வச்சு அப்படியே ஓட்டிக்கலாம் நம்ம. அப்படித்தானே பண்ணாங்க அவங்க. அந்த வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அது நிறைவேற்றுறதுக்கு கஜானாவை காலி பண்ணிட்டாங்க. இனிமேல் அடுத்த வருஷம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. அன்னைக்கு நேரத்துல வின் பண்றதுக்கு எதை சொன்னால் மக்களை வந்து மடைமாற்றம் செய்ய முடியும், அப்படிதான் இந்த மேகதாது பார்க்கலாம். இங்க வந்து அதை பத்தி பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்க வந்து அதை பத்தி மேகதாது கேட்டா ஒன்றும் சொல்றது கிடையாது. கேட்டா காவேரி பிரச்சனை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து தீ தீர்வாணையம் வந்து முடிவு பண்ணணும், தீர்வாணையம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அவங்க எங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க அப்படின்னு மேல மேல வந்து இதை போடுறது, பாலை போடுறாங்க. எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தப்பித்து கொண்டே போவதற்காக ஒரு வழி. அதுதான் கர்நாடக அரசும் இப்போ வந்து இவங்கள்ட்ட இருந்து காப்பி அடிச்சிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. திராவிட மாடல் சொல்றது வந்து எப்படியெல்லாம் வந்து தன் மீது உள்ள தவறுகளை மற்றவர்கள் மீது வந்து மடைமாற்றம் செய்வது எப்படி என்பதை ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.